இந்த உலகத்தில் ஆறறிவு உள்ள படித்த உனக்கு தான் நீதான் முதல்வானவன். தந்தைக்கே உபதேசம் சொன்ன சாமி, தகப்பன் சாமி என்ற பெயர் பெற்ற உனக்குத்தான் அந்த கனி சேர வேண்டும் என்று அந்த கனியை முருகனிடம் விநாயகர் கொடுத்த இடம்தான் இந்த
பனிச்சோலை
பனிச்சோலை என்ற இடம். அதனால் இங்கு முருகனுக்கு விநாயகர் கனி கொடுத்த இடம்தான் இந்த பனிச்சோலை இடம் என்பது இந்த அகிலமே பாராட்டி இந்த இடம் ஒரு வெற்றிவேல் முருகன் இருக்கும் இடமாக ஏற்பட்டு இந்த உலகமே இங்கு வந்து இந்த முருகனை வணங்கி செல்லும்படி அவர் விநாயகரும் சொல்ல சிவனும் சக்தியும் சேர்ந்து அவர்களும் ஆசி கூறி இந்த இடத்தை ஒரு பனிச்சோலை வெற்றிவேல் முருகன் என்ற திருத்தலமாக அமைந்து இந்நாடெங்கும் உலகமெங்கும் உள்ள அனைத்து பக்தர்களும் மக்களும் இந்த இடத்துக்கு நாடி வந்து முருகப்பெருமானின் வெற்றிவேல் முருகனின் அருள் பெற்று எல்லோரும் சீரோடும் சிறப்போடும் நலமோடு வளமோடும் வாழ அருள் புரிய வேண்டும் என்று சிவனும் சக்தியும் மற்ற தேவர்களை அனைவருமே போற்றி ஆசி வழங்கிய இடம்தான் இந்த பனிச்சோலை இடை. இந்த இடம் இன்னும் மேலும் மேலும் சிறப்பு பெற்று நல்லதோர் திருத்தலமாக விளங்கும் என்று இதை கேட்டு அனைத்து மாவட்டங்களிலும் ஊர்களிலும் வெளியூர்களிலும் எல்லா பக்த கோடியிலும் இங்கு தேடி வரும்படி அருள் பாலித்தார்கள் என்று எல்லா என்ற கேள்விப்பட்டு நானும் திருப்பூரிலிருந்து இந்த பனிச்சோலைக்கு வந்து இங்குள்ள வெற்றிவேல் முருகனை தரிசித்து மன நிறைவோடு என்னுடைய குடும்ப சூழ்நிலைகளையும் இந்த முருகனிடம் ஒப்படைத்து அவரிடம் ஆசி பெற்று அவரோடு அருள் பெற்று மன நிம்மதியோடு செல்கிறேன். என்னைப் போல இங்குள்ள மக்களும் தங்களுடைய குறைகளை கொண்டு வந்து இந்த திருத்தலத்தில் சொல்லி முருகனிடம் சொல்லி நல்ல ஆசி பெற்று எல்லோரும் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் பக்த கோடி இந்த திருத்தலத்துக்கு வந்து இந்த பனிச்சோலை மேலும் சிறப்படைய இங்கும் சிறப்படைந்து இன்னும் மேலும் புதிய புதிய ஆலயங்கள் கட்டும் அளவுக்கு சிறப்படைய வேண்டும் என்று இந்த வெற்றிவேல் முருகனின் அருளோடு அவரோட ஆசியோடு நலமோடு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு பனிச்சோலை, வெற்றிவேல் முருகனுக்கு பனிச்சோலை, வெற்றிவேல் முருகனுக்கு என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.